இன்னைக்கு எபிசோட்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, இந்த கருமத்தை தான் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து ஓட்டிட்டு இருந்தேடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த ப்ரோமோக்கு இவ்வளோ லேட்டா எனக்கு ஒன்றும் புரியல. விஜய் சேதுபதி ஒரு வேளை ஷூட்டிங்க்கு லேட்டாக வராரா, என்ன நடக்குது அங்கே? ஒழுங்கா உண்மையை சொல்லி தொலைங்க. கமல் சாரே பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு மணிக்கு டானு ப்ரோமோ விட்டுருவாங்க, இல்லை ஒன்றரைக்கு விட்டுருவாங்க. எனக்கு ஒன்றும் புரியலையே, என்னதான் நடக்குது? விஜய் சேதுபதி கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்க, அது மட்டும் கிளியராக தெரியுது. மூணு மணிக்கிட்ட தான், ரெண்டரை மணி மூணு மணிக்கு தான் நீங்கள் வந்து ஒரு ப்ரோமோவே ரிலீஸ் பண்ணுவீங்கன்னா, அதுவும் இந்த ப்ரோமோக்கு இவர் கொடுக்குற ஒரு பில்டப்புக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணி வரைக்கும் நாங்கள் உட்காந்து காத்துக்கிட்டு இருக்கணும். இதெல்லாம் செம்ம கடுப்பாக இருக்குது உண்மையிலே சொல்கிறேன். எத்தனை பேருக்கு ஃபீல் இந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்க இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது? இந்த கருமத்தை தான் இவ்வளோ நேரம் உட்காந்து ஓட்டிட்டு இருந்தே அப்படின்ற ஃபீல் என்ன பர்சனலி என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக இருந்தது. எனிவேஸ், அந்த ப்ரோமோல அவர் கொடுக்குற பில்டப்லாம் பார்க்கும்போது எப்பா அவ்வளோதான்டா இன்னைக்கு எபிசோடு ஏதோ அவ்வளோதான் எல்லாரும் ரணகலம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி இருக்கும் இருந்தது. லாஸ்ட் வீக்கெண்டே எனக்கு அப்படிதான் இருந்தது. நானும் ஃபயர்லாம் விட்டேன், அந்த வீடியோ கூட எடுத்து பாருங்க. அவ்வளோதான்டா விஜய் சேதுபதி இன்னைக்கு எல்லாரையும் வறுத்தெடுக்க போறாரு, சம்பவம் இருக்கு, செய்கை இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் ஃபயர் விட்டேன். ஆனால் அந்த ஷோவை பார்த்ததுக்கப்புறம் மனசு ரொம்ப வலிக்குதுங்க. அந்த ப்ரோமோவில் இவனுக்கு கொடுக்குற பில்டப் மட்டும் பயங்கர ஹைப்பு. அதாவது விளையாடுறதுக்கு மாஸ்க் கொடுத்தா கூட இருக்கவங்களோட மாஸ்க்கை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் பில்டப் கொடுக்குறாரு. எல்லாம் ஓகே தான். அந்த டாஸ்க்கை பற்றி அந்த பிரச்சனையை பற்றி அவர் கேட்பாரான்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லைங்க. அவர் என்ன பண்ணார், வந்து நிற்பார், எல்லாரும் எந்திரிங்கன்னுவாங்க. அது எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா திடீர்னு யாராவது ஒருத்தர் ஆதிரை மாதிரி ஒரு ஆள் வந்து எந்திரிக்க மாட்டாங்க. உடனே ஏன் எந்திரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை கிளப்பாரு. அவங்களுக்கு ஒரு ரெண்டு கொட்டு கொட்டுவார். அதை ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணுவாங்க. இதை பார்த்து நம்மளும் ஃபயர் விடணும். ஏன் சார் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? போன வாரம் ஓகே ஏதோ ஃபர்ஸ்ட் எபிசோடு அதனால ஏதோ ஒரு மிஸ் ஆச்சு அப்படின்ற மாதிரி பார்த்தா இந்த வாரமும் இவ்வளோ லேட்டாக ப்ரோமோ வருது, என்ன நடக்குதுங்க? உங்களுக்கு ஷூட்டிங்க்கு அவ்வளோ லேட் ஆகுது, அதாவது உங்களால் அவ்வளோ டைம் ஒதுக்க முடியல அப்படின்னா பிக் பாஸ்க்கு வராதிங்க. ஏன்னா நிறைய ஹோஸ்ட்டு, நல்ல ஹோஸ்ட்டு நிறைய பேர் இருக்காங்க, அவங்க வந்து ஹோஸ்டிங் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஹோஸ்ட்டுக்கெல்லாம் பஞ்சம் இல்லை, எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க லைன் அப்பில். எதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்கு சேனல்கிட்ட இந்த ரெக்வஸ்ட் வைக்கணும்? முதல்ல கமல் சாரை நான் நிறைய பேர் சொல்லுவாங்க, கமல் சார் திருப்பி வரணும் திருப்பி வரணும் அதே மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு இப்போ என்னமோ சொல்லணும்னு தோணுதுங்க, அந்த மனுஷனே திருப்பி வந்துடலாம் போல இருக்குங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப லாஸ்ட் வீக்கெண்ட் எபிசோடு பார்த்ததுக்கப்புறம் எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அது சொல்கிறதுக்கு லாஸ்ட் வீக்கெண்ட் சொல்ல, ஆனால் இந்த வீக்கெண்ட் சொல்கிறேன். இவ்வளோ லேட்டாலாம் இவர் வந்து ஒரு பஞ்சுவாலிட்டி இல்லை, என்ன இது ஒன்றரை மணிக்குனா ப்ரோமோ வரணும், ஒரு மணிக்கெலாம் ப்ரோமோ வரணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வரலனா எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி இந்த ஹோஸ்ட் பதவியை ரிசைன் பண்ணிட்டு தயவு செஞ்சு வேற யார்ட்டா கொடுத்துட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ், அந்த ப்ரோமோல அவர் கொடுக்குற பில்டப் நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி ரொம்ப ஹையா இருக்கு, பயங்கரமான பில்டப் கொடுக்குறாங்க. அந்த பிஜிஎம்லாம் போட்டு அந்த சேர்ல அந்த எப்படி சொல்றது அந்த எடிட்டிங் எல்லாத்தையும் பார்க்கும்போது ஆஹா தலைவன் இன்னைக்கு ஏதோ பட்டையை கலப்ப போறாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்படிதான் இருந்தது. அதில் ஓகே அவர் என்ன சொல்லுறாருன்னு பார்த்தீங்கன்னா, மாஸ்க் டாஸ்க் நடந்ததுல இந்த வீக்கில் அதை வச்சு இன்னைக்கு ஒரு கான்செப்ட் இருக்கு, இந்த வீக்கெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் டாஸ்க் வச்சு தான் போக போகுது அப்படின்னு நம்ம கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஆனால் எல்லா சீசனும் இந்த மாஸ்க் டாஸ்க் அப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமான அடிதடி கலவரம் எல்லாமே நடக்கும். இந்த சீசன் வந்து அந்த அளவுக்கு நடந்ததான்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை, ஆனால் ஓரளவுக்கு இருந்தது. எப்படி சொல்றது, இதில் வந்து பெரிய பஞ்சாயத்து அப்படின்னா என்னன்னு திரும்ப பேசுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பர்சனலாக என்ன கெஸ் பண்ணுறேன்னா, இதில் வந்து எல்லாரும் நோட் பண்ணாத ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இந்த பிக் பாஸ் ஹவுஸ் இருக்காங்களே அவங்க கிட்ட எண்ணிக்கை அதிகம், இந்த சூப்பர் டிலக்ஸ் இருக்குல்ல அங்கே வந்து எண்ணிக்கை கம்மி. ஸோ இவங்க வந்து அவங்கள பிடிக்கலான்னு யோசிச்சதே ஃபர்ஸ்ட் தப்பு. அதே மாதிரி இவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்களை பிடிக்கலான்னு தான் யோசிச்சாங்க, அதாவது அவங்களோட மாஸ்க் எடுக்கணும்னு தான் யோசிச்சாங்க.
யாருமே அவங்கவுங்க மாஸ்க் எடுத்து விளையாடணும் அப்படின்னு நினைக்கல. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. இவங்களை காட்டிலும் இவங்க தான் ரொம்ப யோசிச்சிருக்கணும், இந்த டாஸ்க் நம்மளுக்கு எதுக்காக கொடுக்குறாங்க, எண்ணிக்கை நம்ம ரொம்ப அதிகமாக இருக்குமே, அவங்கள ஈஸியாக ஜெயிச்சிருவோமே நம்ம. ஸோ அவங்கள ஈஸியாக ஜெயிச்சிடுற மாதிரி இருக்க ஒரு டாஸ்க்கை பிக் பாஸ் டீம் எதுக்கு நம்மளுக்கு கொடுக்கணும்? அப்போ கொடுக்குறாங்கன்னா நம்மளோட கேரக்டர் என்ன நீங்கள் யோசிக்கிறாங்க. ஸோ நம்ம கேரக்டர் வைஸ் இங்கே கரெக்டாக ப்ளே பண்ணணும், அப்படி ப்ளே பண்ணி இந்த கேமை கரெக்டாக கொண்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி தான் இங்கே இருக்க எல்லாரும் யோசிக்கணும். ஆனால் அப்படி யோசிக்கல. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்லவர்கள் வந்து பிக் பாஸ் ஹவுஸில் இருக்காங்க, நம்மளுக்கே தெரியும். அன்பை அன்பை வந்து வாரி வாரி வழங்குவாங்க. ஸோ அப்படிப்பட்ட நல்லவர்கள் இருந்தாலும் அதை பற்றி யாருமே யோசிக்கல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி யோசிச்சாங்கன்னா, நம்ம வந்து இந்த டாஸ்க்கை வந்து அதாவது எப்படி சொல்கிறது, ரொம்ப அடிதடி இல்லாமல் கொண்டு போகணும்னு யோசிச்சாங்க. அது இல்லைன்னு சொல்ல. ஆனால் வந்து இந்த டாஸ்க்கை வந்து ஏன் இந்த மாதிரி நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு எடுக்காமல் நம்ம டேரெக்டாக கொண்டு போய்க்கலாம். ஆக்சுவலாக பிக் பாஸ் ரூல்ஸில் வந்து இது இருக்குது. அடுத்தவங்களை பிக் பாஸ் எப்பவுமே ரூல்ஸ் அப்படி தான் போடுவார். நீங்கள் அவங்கள்ட்ட எடுக்கலாம், அவங்களுக்கு எடுக்கலாம் அப்படின்னு நம்ம ரூல்ஸ் அப்படி தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம அங்கே எப்படி விளாட்றோம் அப்படின்ற கேரக்டர் டெஸ்டிங் தான் இங்கே நடக்கும். அதை தான் விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சில பேர் இந்த டாஸ்க்கில் வந்து பிஹேவ் பண்ண விதம் ரொம்ப தப்பாக இருந்தது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், விஜே பார்வதி விஜே பார்வதி வந்து இந்த டாஸ்க்கு நடுவில் நடுவில் அவங்க பிறன பிரச்சனைகள் வந்து பெரிய பிரச்சனையாக இருந்தது. கம்பல்சரி இந்த டாஸ்க்கை பற்றி பேசும்போது நீங்கள் ஏன் அந்த மாதிரிலாம் பண்ணீங்க, எல்லாரும் ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணால் நீங்கள் ஏன் ஃபாலோ பண்ண மாட்டீங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ரெண்டு கொட்டு கொட்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் அங்கங்கே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மேலே ஒருத்தர் உளுந்து புரண்டு இந்த மாதிரிலாம் அடிச்சுக்கிட்டாங்களே, அது ஏன் அப்படி பண்ணுறீங்க, ஏன் இவ்வளோ கம் கிளம்ஸி ஆகுறீங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி கேட்பாரு. மற்றபடி இந்த வீக்கெண்டில் இந்த டாஸ்க் மூலியமாக பயங்கரமான பஞ்சாயத்து அப்படின்ற மாதிரி வந்துதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் ஒரு பீஸ் துண்டா மாட்ட போகுது அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. அது யார் தெரியுமா? ஆதிரை. ஆதிரைக்கு தான் இந்த வீக்கெண்டில் சரியான பூஜை இருக்குது அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் இந்த வீட்டுக்கு விளையாண்டீங்களே, ஸோ அப்பயே உங்களை போட்டு பொழப்பாங்கன்னு தெரியும். அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணாலே கம்பல்சரி ஆதிரைக்கு அடி விழும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க சூப்பர் டீலக்ஸில் இருந்துக்கிட்டு பிக் பாஸ் ஹவுஸுக்கு சாதகமாக விளையாடிட்டு இருந்தது அப்படின்றது பச்சையாக தெரிஞ்சு போச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த அதாவது டிஸ்கஷன் எல்லாமே இருப்பாங்க. அவங்க வந்து இங்கே ஒரு பிரச்சனை அப்படின்னா எஃப்ஜே வந்து இங்கே யாராவது ஏதாவது சொல்லிட்டு எஃப்ஜேக்கு ஃபேவராக தான் வந்து பேசுவாங்களே தவிர இவங்க வீட்டு சார்பாக அங்கே போய் பேசுனதே இல்லை. அதுதான் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வியனா வியனா சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி வந்து அவங்க இந்த வீட்டில் வந்து இல்லவே இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் தூங்கி எழுந்திரிச்சோன்னு அந்த வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீக் ஃபுல்லாகவே அப்படி தான் இருந்தாங்க. அப்படின்னும் போது ஆதிரைக்கு பொழக்க அடி உள்ள போகுது அப்படின்றது கிளியராக தெரிய போகுது. ஆனால் எப்படி சொல்றது, நம்ம யோசிக்கிறது எல்லாம் அடிக்கலாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்றது எல்லாமே இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம தலைவர் பண்ணுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுதான் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கு. ஏன்னா தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டைலாக் தான் மனப்பாடம் பண்ணிட்டு வர்றாரு. அந்த நாலு டைலாக பேசுறாரு. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா டாக் பேக்கில் ஏதோ சொல்றாங்க, அந்த டாபிக் போயிடுறாரு. அவர் என்ன பேச வந்தன்றதை மறந்துட்டு போயிடுறாரு. இப்போ ஒருத்தன் எந்திரிச்சு ஏதோ ஒன்று பேச, எக்ஸாம்பிள் கமருதீன் பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பேசுறது நார்மலாக புரியாது. அவர் என்ன பண்றாரு, விஜய் சேதுபதி ஒரு டைலாக் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்காரு. இந்த மனுஷன் எந்திரிச்சு பேசணும், அதையும் மறந்துடுறாரு. கமருதீன் உட்காருங்க உட்காருங்கன்னு சொன்னதெல்லாம் எதுக்குன்னு நினைக்கிறீங்க? டேய் நீ பேச பேச டைலாக் மறக்குதுடா உட்கார்றா அப்படின்றதுக்கு தான் அதுக்கு அர்த்தம். என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி ரொம்ப கஷ்டப்படுறாரு.
ஒரு சீசன் முடிஞ்சு ரெண்டாவது சீசன் வந்துடாச்சு, இப்பயும் கஷ்டப்படுறாங்க அப்படின்றது தான் எனக்கு ரொம்ப இது ஏதோ சரிப்பட்டு வராதோ அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஏன்னா அந்த ப்ரோமோட கமெண்ட்ஸில் போய் நீங்கள் பாருங்களேன், விஜய் டிவி ப்ரோமோ கமெண்ட்ஸில் மொத்த பேரும் அடி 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 அடிக்கிறாங்க. யார் அடிக்கிறாங்க? விஜய் சேதுபதி தான் அடிக்கிறாங்க. ஆமாம், இவர் அப்படியே வந்து நாட்டிட்டாலும் நீதியை வந்து அப்படியே நிலநாட்டிட்டாலும் இவர் வர்றதே இவ்வளோ லேட்டு, இதில் எங்கேருந்து நீதியை நிலைநாட்டுவார் அப்படின்ற மாதிரி தான் மொத்த பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் வந்து வெக்ஸ் ஆகிட்டாங்க. லாஸ்ட் வீக்கெண்ட் எபிசோட பார்த்தோன்னே வெக்ஸ் ஆகிட்டாங்க. ஆமாம், இதை வேற பார்த்துக்கிட்டு வீக்கெண்ட் எபிசோடு பார்க்குற ஆர்வமே போயிடுச்சுங்க உங்களால் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் வீக்கெண்ட் உண்மையில எப்படி இருந்ததுன்னா, அந்த ப்ரோமோலாம் பார்க்கும்போது சாட்டர்டே எபிசோடு சொல்கிறேன், சண்டே எபிசோடுக்கு சுத்தமாக வாய்ப்பு இல்லை. சாட்டர்டே எபிசோடு வந்து அந்த ப்ரோமோலாம் பார்க்கும்போது எல்லாருமே ஓகே, இந்த சாட்டர்டேல வந்து தரமான சம்பவம் சேது சார் கையால் இருக்குது, உங்களுக்கு ஆதிரைக்கு இருக்குது, கமருதீனுக்கு இருக்குது, சரியான பஞ்சாயத்து இருக்குப்பா, ப்ரோமோ ஒன்று ஒன்று அப்படியே டம் டும்னு பிஜிஎம் போட்டு அப்படியே தெரிக்குது. நான் கூட நினச்சேன் ஆஹா இருக்குது அப்படின்னு நினச்சி நானும் ஃபயர் விட்டேன், அதான் சொன்னல. ஆனால் கடைசியில் எபிசோடு பார்த்ததுக்கப்புறம் இதுக்கா இதுக்கு தானே இவ்வளோ பில்டப் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த வீக்கெண்டும் அப்படி நடந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாம் விஜய் சேதுபதி கிட்ட வேண்டுதல் வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா கொஞ்ச நஞ்சம் இந்த இந்த சீசன் வந்து பார்க்கணும் அப்படின்றதே கொஞ்சம் பேர் தான் நினச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த சீசன் பிடிக்கல பார்க்கறது, கண்டஸ்டன்ட் வச்சே பிடிக்கல அப்படின்னும் போது கொஞ்சம் நஞ்ச பேர் பார்க்கறதையும் விஜய் சேதுபதி சார் முடிச்சு விட்றாதீங்க. ஏன்னா வீக்கெண்ட் எபிசோடு வந்து நல்லா ஹையாக போனால் மட்டும்தான் அதுக்கடுத்து வீக் டேஸ் எபிசோட மக்கள் பார்ப்பாங்க. வீக்கெண்ட் எபிசோடே இவ்வளோ மொக்கையாக போச்சுன்னா வீக் டேஸ் எபிசோட யாருமே பார்க்க மாட்டாங்க. இந்த சீசன் வந்து கொஞ்சமாவது உயிரோடு இருக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனக்கு தெரிஞ்ச விஜய் சேதுபதி வந்து இந்த பிக் பாஸ் ஷோ வந்து அப்படியே முடிச்சு விட்டு கமல் சார் வந்து தொடங்கி வச்சார், சூப்பராக கொண்டு போயிட்டு இருந்தாரு, அப்படியே மொத்தமாக முடிச்சு வச்சிடலாம் அப்படின்ற மாதிரியே உள்ள வந்த மாதிரி எனக்கு நம்ம பர்சனலாக ஃபீல் ஆகுதுங்க. ஏன் இதை இப்படி சொல்கிறேன்னா உங்களுக்கே தெரியும், ஆக்சுவலாக லாஸ்ட் வீக்கெண்ட் எபிசோட பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து அந்த லைவ்ல நம்ம சேட் பண்ணும்போதே இல்லை ப்ரோ ஒரு மாதிரி இருக்கே ஒரு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. நானும் அதான் சொன்னேன், விஜய் சேதுபதி ஹோஸ்டிங்கோட அந்த ஃபார்மேட் ரொம்ப தப்பாக இருக்குன்னு. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அவர் வந்து டாஸ்க்கை பற்றி பேசுறது எல்லாம் ஓகே, அந்த மாஸ்க் டாஸ்க்கை பற்றி பேச போறாரு, ஒரு ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் என்ன மாஸ்க் போட்டிருக்காங்க அதை பற்றி யோசிக்கணுன்ற மாதிரிலாம் சொல்றாரு, ஓகே. ஆனால் பர்டிகுலர் இஷ்யூ பற்றி பேசணும். இப்போ ஆதிரை மேட்ரா, ஆதிரை என்ன பண்ணாங்க, அவங்களோட பிரச்சனையை எடுத்து பேசணும். அதே மாதிரி இந்த கெமியை வந்து கட்டி பிடிச்சாங்க அப்படின்னா வினோத் வந்து சொன்னாங்களே, அது இன்கேஸ் ஒரு பிரச்சனை நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா அப்படிங்கும்போது அந்த பிரச்சனையை எடுத்து பேசணும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை மட்டும் எடுத்து அட்ரஸ் பண்ணால் ஷோ செம்மையாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். எனிவேஸ் பார்க்கலாம், இந்த ப்ரோமோ அடுத்தடுத்து வரும், அதில் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனிவேஸ் உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்கள் என்ன எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கீங்க? விஜய் சேதுபதி நல்லா பண்ணுவார் இன்னைக்கான எபிசோட் நினைக்கிறீங்களா, இல்லை அவ்வளோலாம் பில்டப் வேணாம் ப்ரோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.